Thiruparankundram விவகாரம் உண்மையாகவே ரொம்ப சீரியஸான இஷ்யூவாக போயிட்டுருக்கு. ஏற்கனவே திருப்பரங்குன்றம் மலை அது வந்து சிக்கந்தர் மலைன்னு மாற்றிட்டாங்க. அது வந்து கந்தன் மலை, அதுதான் சிக்கந்தர் மலைன்னு மாற்றிட்டாங்க அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்தை திரித்து சொன்னாங்க. அங்கே முருகன் கோயில் இருக்குது, மலைக்கு கீழே இருக்குது, மலைக்கு மேலே தர்கா இருக்குது, மலையில் பிள்ளையார் கோயில், உச்சி பிள்ளையார் கோயிலும் இருக்குது. உச்சி பிள்ளையார் கோயிலில் தான் கார்த்திகை தீபத்தன்னைக்கு தீபம் ஏற்றுறது. இந்த வருஷமும் கோயில் நிர்வாகம் அதே இடத்துல தீபத்தை ஏற்றிருக்கிறாங்க. ஆனால் தர்காவுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு எல்லைக்கல், அது அளவைக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து தீபத்தூண். அது அங்கே தான் நாங்கள் வந்து காலங்காலமாக ஏற்றிக்கிட்டு இருந்தோம். இஸ்லாமியர்கள் வந்து அதை செய்ய விடாமல் பண்ணிட்டாங்க. அப்போ நாங்கள் இதை தொடரணும் அப்படின்ற ஒரு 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 அவதூறை பரப்புகிறாங்க. அது வெளிப்படையாகவே நாங்கள் இன்னொரு அயோத்தியா அதை மாற்றுவோம், எப்படி பாபர் மசூதி இடித்து ராமர் கோயில் கட்டணுமோ அந்த மாதிரி இந்த மலையை மீட்கிறது, முருகன் மலையை மீட்கிறது அப்படின்ற ஒரு பெரிய விஷயத்த சொல்கிறாங்க சங் பரிவார அமைப்புகள், பாஜக. எப்படி பார்க்குறீங்க?
இது ரொம்ப நீண்ட உரையாடலாக இருக்கலாம். பட் முதல்ல இந்த திருப்பரங்குன்றம்ன்றது ஒரிஜினலி இது எல்லாத்துக்கும் முன்னாடி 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 இது வந்து ஒரு சமண படுகை, சமண பள்ளி. அது இப்பயும் நீங்கள் திருப்பரங்குன்றம் ஜெயின் டெம்பிள்னு போட்டிங்கன்னா அங்கே இருக்கிற சமண கோயில் பிக்சர்ஸ் இன்டர்நெட்டில் இருக்குது. அதில் முருகர் ஆடை அணியாமல் திகம்பர உருவத்தில் தான் இருக்கிறாரு. திகம்பரம்னா அவங்க ட்ரெஸ் போட மாட்டாங்க. அப்போ ஒரிஜினலி அது ஒரு சமண கோயில். அங்கே சமண கோயிலில் எப்படி வழிபாடு செய்வாங்க? சமணர்கள் எப்படி சாமி கும்பிடுவாங்க? அவங்க வாயை மூடிப்பாங்க, ஏன்னா பூச்சி உள்ளே போயிடக்கூடாது, நம்ம எந்த காரணத்தினாலும் அகிம்சை ஏற்படுத்தக்கூடாது, எந்த உயிருக்கும் துன்பம் ஏற்படுத்தக்கூடாது, நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல இன்னொரு உயிர் துன்பப்படக்கூடாதுன்றது தான் சமண கோட்பாடு. அப்போ சமணர்கள் விளக்கு ஏற்ற மாட்டாங்க, நெருப்பு ஏற்ற மாட்டாங்க. ஏன்னா நெருப்புல வந்து பூச்சி பட்டு செத்துரும். சமணர்கள்
இல்லை, இப்போ தீப ஒளி திருநாள் அதுவே சமண பண்டிகை தான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவங்க தீபமே ஏற்ற மாட்டாங்க.
தீபம் எல்லாம் ஏற்ற மாட்டாங்க. அவங்க அந்த நெருப்பெல்லாம் பெரிய நெருப்பெல்லாம் அவங்க வளர்க்க மாட்டாங்க. நெருப்பு வளர்க்குறவங்க யாரு? நெருப்பு வளர்க்குறதுன்றது ஒரு தனி மரபை சேர்ந்தது, அதுக்கு நம்ம வருவோம். ஒரிஜினலி சமணர்கள் தான். இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்து மதம்னா இருக்கிறதே பழமையான மதம்னு நினைக்கிறாங்க. இந்து மதம்ன்றது எல்லா ஊர்லேயும் உலகம் ஃபுல்லாக இருக்கிற எல்லா மதமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அவங்க சூரியனை கும்பிடுவாங்க, சந்திரனை கும்பிடுவாங்க, நதியை கும்பிடுவாங்க, செடியை கும்பிடுவாங்க, சில மிருகங்களை கும்பிடுவாங்க.
அது நீங்கள் ஈத்தன் ரிலீஜன் சொல்வீங்க.
அது ஹீத்தன் ரிலீஜன். இந்தியாவில் இருக்கிற ஹீத்தன் ரிலீஜன் தான் ஹிந்துயிசம். பட் எல்லா ஊர்லேயும் அந்தந்த ஊருக்கான தனித்தனி ஹீத்தன் ரிலீஜன் இருக்கு.
விக்கிரக வழிபாடு அப்படின்றது இருக்கு.
ஆமாம், அவங்க கோட்பாடுகள் இயற்கை வழிபாடு, மிருக வழிபாடு, அதுக்கும் உயிர் இருக்கு, அதுக்கும் ஆற்றல் இருக்குன்னு நினைக்கிறது. இந்த செடிக்கு ஆற்றல் இருக்கு, இந்த மலைக்கு ஆற்றல் இருக்கு. நீங்க ஆப்பிரிக்காவுக்கு போனீங்கன்னாலும் அங்கே ஒரு மலை புனிதமான மலையா இருக்கும். ஜப்பானுக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு மலை புனிதமான மலையா இருக்கும். நம்ம எப்படி கைலாசமோ அங்கே அவங்களுக்கு மவுண்ட் ஃபிஜி, அது மாதிரி அவங்களுக்கு ஒரு கிளிமஞ்சாரோ. ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு மலையை அவங்க கும்பிடுறாங்க. அப்போ ஆதிக்குடிகள் எல்லா இடத்துலையும் ஒரே நம்பிக்கையில தான் இருந்திருக்காங்க. இதற்கு அப்புறம் தோன்றின முதல் மதம் தான் ஜெயின மதம். ஜெயின மதம் என்ன சொல்லுது? இந்த உயிர் ஆத்மா எல்லாம் கிடையாதுங்க, கடவுளே ஒன்று கிடையாது அப்படின்னு முதல் முதல் தோன்றின நாத்திக மதம் வந்து ஜெயின மதம் தான். அவங்களுக்கு பொருள்லாம் ஒன்றும் கிடையாது, வினைன்னா ஒன்று இருக்குது. வினை நல்வினையாக இருந்தாலும் சரி தீவினையாக இருந்தாலும் சரி, நீ வினைன்னு ஒன்று பண்ணிட்டீன்னா உனக்கு அடுத்த பிறவின்னு ஒன்று இருக்குது. உனக்கு பிறவி இல்லா பெருவாழ்வு வேணும்னா வினையே செய்யாத, வினை கட்டுப்படுத்திக்கோ, எதுவுமே செய்யாமல் அப்படியே தவம் பண்ணு, அப்போதான் உனக்கு மோட்சம் கிடைக்கும்னு சொல்றது தான் ஜெயின மதம். அப்போ ஜெயினர்கள் துறவரம் மேற்கொள்வது, எதுவுமே செய்யாமையே அப்படியே பொம்மை மாதிரி உட்காந்துட்டு இருக்குது, அதுதான் அவங்களோட கோட்பாடு. அப்படிதான் அங்கே இருக்கிற பூர்வக்குடி, அங்கே இருக்கிற முதன்மையான அந்த கல்ல குடைவரை ஓவியங்கள், குடவரை சிற்பங்கள்லாம் இருக்குல்ல, அது ஜெயின சிற்பங்கள் தான் திருப்பரங்குன்றத்துல இருக்கு. நான் பேசும்போது சமணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஜெயினர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல திருன்னு ஆரம்பிக்கிற எல்லா ஊரும் எங்க ஊரு தான், திருன்னு ஆரம்பிக்கிற எல்லா கோயிலும் எங்க கோயில் தான், எந்த ஊருக்கு வேணா நீங்க போறீங்க, திருச்செந்தூர் என்ன திரு தனி எல்லாம் எங்க ஊர் தாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அங்க இருக்கிற எல்லா சிலையும் எங்க சிலை தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப நான் அவங்களை கேட்கறேன், உங்க சிலைன்னு சொல்றீங்க, உங்க கோயில், உங்க பள்ளின்னு, சமண பள்ளின்னு தானே அவங்க சொல்றாங்க, தவ பள்ளி, சமண பள்ளி, இல்ல ஜீனாலயம் அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க. அப்போ உங்க ஜீனாலயத்தை அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க, நீங்க ஏன் அதை அலோவ் பண்றீங்க? அப்போ அந்த ஜெயின பெரியவர்கள்கிட்ட நான் கேட்கறேன், நீங்க ஏன் இப்ப கேட்கல அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, அவங்களும் சாமி தானே கும்பிடுறாங்க, நாங்க போய் கேட்டா அது வினை ஆயிடும், நாங்க வினை செய்யக்கூடாது, நாங்க நல்வினையும் செய்யக்கூடாது தீவினையும் செய்யக்கூடாது, வினையே செய்யாம இருக்கிறது தான் எங்களோட கொள்கையே, அப்ப நாங்க எதுக்கு இப்ப கேட்கணும், அது அப்படிதான் இருக்கணும்னு விதி இருந்தா அது அப்படியே இருக்கட்டும், நாங்க கேட்க மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ ஒரிஜினல் ஜெயின்ஸ் இதை பத்தி கேட்கல, பிரச்சனை பண்ணல, அவங்க விளக்கேத்தல, அவங்க தீபம் ஏத்தல. ஏன்னா தீபம் ஏத்துறதுன்றது அவங்க கோட்பாட்டுல வராது, அவங்க நெருப்பு வழிபட மாட்டாங்க. அப்ப நெருப்பு யார் வழிபடுவா? நெருப்பு ஆரியர்கள் வழிபடுவாங்க. ஆரியர்கள் ஜொராஸ்ட்ரன்ஸ் தான் நெருப்பு வழிபடுவாங்க.
ஆமா.
நெருப்பு ஏற்றி அதுல சாமி கும்பிட்டு, நெருப்பு தான் அவங்க சாமி, யாகம் வளர்க்குறது அவங்களுக்கான கோட்பாடு.
யாகம் பண்றது.
அதற்கப்புறம் தான் அவங்க இந்தியாக்கே வராங்க. ஆனா திருப்பரங்குன்றத்துக்குலாம் அவங்க வரல. அதுக்கப்புறம் வந்த காலத்துல நம்ம ஒரு முருகனே வந்து அருகன்ல இருந்தா முருகன் வர்றாரு. அருகர்ன்றது சமண சொல்லுது, அருகர்ன்றது ஒரு நிலை, சமண படிநிலையில ஒண்ணு. அப்போ முருகன் ஒரு அருகன் தான். அப்போ அவங்க நினைக்கிறாங்க முருகன் நம்மாலு, தண்டாயுத பாணி பாருங்க, அவரு ட்ரெஸ் போடாம நிக்கிறாரு, ட்ரெஸ் போடாம நிக்கிற எல்லா முருகனும் சமண முருகன் அவங்க சொல்றாங்க. அப்ப அதற்கப்புறம் ஹிந்து மதம் கொஞ்சம் தழை தோங்கின பிறகு பக்தி காலத்துல அவங்க ஒரு கோயிலை கட்டி அவங்க தேங்காய் உடச்சி இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பிள்ளையார் வழிபாடு வருது. பிள்ளையாரும் லேட்டஸ்டா வந்த வழிபாடு தானே தவிர வேத கால கடவுளோ ஆதி இந்திய கடவுளோ கிடையாது. அதுக்கப்புறம் வந்த கடவுள் ஆசீவக கடவுள் சொல்றாங்க. அடுக்கடுக்காக வேற வேற காலத்துல வேற வேற விஷயங்கள் நடக்குது. அதற்கப்புறம் பிரிட்டிஷ் காலத்துல அவங்க வந்து ஒரு ட்ரிக்னாமெட்ரிக்கு ஒரு மான்யூமெண்ட்டை ரைஸ் பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னா அளக்கிறதுக்கு. எங்க இங்க நம்ம சென்ட் தாமஸ் மவுண்ட்ல அது மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க. அப்போ இந்திய புவியை அவங்க அளக்கும் போது எது எந்த ஹைட்ல இருக்கு, சி லெவலுக்கு மேலே இருக்கா கீழே இருக்கான்னு மெஷர் பண்ணுறதுக்காக அங்கங்கே ஒரு தூணை நட்டு அந்த தூணோட அளவை வச்சு அங்கே சர்வே எடுத்திருக்கிறாங்க. அப்போ சர்வேக்காக ஒரு கல் இருக்குது.
அப்போ இந்த கல்லுல தாங்க நாங்கள் வந்து விளக்கேற்றணும் இல்லை தீபம் ஏற்றணும்னு சொன்னால் எந்த பிரிட்டிஷ்காரனாவது அலோவ் பண்ணியிருப்பானா? ஏன் எதுக்காக நான் கல்லு நட்டு வச்சிருக்கேன், நீ நான் அதில் நெருப்புலாம் கூட வந்து போடுற, அது மெஷர்மெண்ட்டுக்கான சயின்டிஃபிக் டிவைஸ், அதில் நீ நெருப்பு வைக்கக்கூடாதுன்னு தானே பிரிட்டிஷ்காரங்க சொல்லியிருந்திருப்பாங்க. அப்போ ஒரு 200 வருஷமா கண்டிப்பாக அங்கே யாரும் விளக்கு ஏற்றலை, இல்லை நெருப்பு ஏற்றலை. இப்போ புதுசாக ஒரு கதை வருதுல்ல, நாங்கள் அங்கே தாங்க நெருப்பு ஏற்றணும்னு சொல்கிறீங்க, சரி ஏற்றிக்கோங்க, அதனால யாருக்காவது நஷ்டமோ? யாருக்கும் எதுவும் நஷ்டம் இல்லை. ஆனால் என்ன நீங்கள் செய்ய ட்ரை பண்ணுறீங்கன்னா ஒரு ரிலீஜியஸ் சென்டிமெண்ட்டை தூண்டி மக்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து, பத்தியா பத்தியா அவன் எதிராளி, அவன் துலுக்கன், அவன் நமக்கு ஆப்போசிட் ஆனவன், அவனால் நமக்கு நஷ்டம், அவனுக்கு எதிர்க்கும், அவனை விரோதியாக காட்டணுன்றதான் இவங்க ட்ரை பண்ணுறாங்க. அவங்களுக்கு புரியாத ஒரு விஷயம் என்னென்னா, நார்த்துலலாம் வந்து துருக்கர்கள் இல்லை வெளிநாட்டவர்கள் இல்லை மங்கோல்ஸு, அவங்களாம் வெளியாட்கள், வெளியிலேருந்து வந்தாங்க, நாட்டை பிடிச்சாங்க. ஆனால் சவுத் இந்தியாவில் இருக்கிற முஸ்லிம்ஸ் எல்லாம் நம்ம ஆட்களே.
ஆமா, ஆமா.
அவங்களுக்கு ஒரு ஜெனட்டிக் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இருக்கும்.
இல்ல, தர்கா வழிபாடுன்றது இப்ப சில இஸ்லாமியர்கள் வந்து அத ஏற்கிறது இல்ல.
அவங்க ஆமா, தர்கான்றது ஆக்சுவலி ஒரு ஹிந்துவிசம் கலந்த ஒரு வழிபாட்டு முறை, நீத்தார் வழிபாடு.
ஆமா, ஆமா, ஆமா.
அது நீத்தார் வழிபாடு யாருது? நம்மளோட இது.
ம்.
அப்போ அவங்க ஹைப்ரிட்டா இருக்காங்க. ஆனால் அதை மோஸ்ட்லி கமெண்ட் அவங்க ஐடென்டிஃபை பண்ணிக்கிறது நாங்கள் இஸ்லாமிக்குன்னு அவங்க சொல்றாங்க. ஆனால் அவங்க ஃபாலோ பண்ற ட்ரைட் வந்து இஸ்லாமிக் ட்ரைட் கிடையாது, அது ஹீத்தன் ட்ரைட் தான். அதுக்குள்ள நம்ம போல, அது அவங்க பிரச்சனை, அவங்க எது வேணாலும் வச்சுக்கிட்டோம், அவங்க சாய்ஸ் அது.
ம்.
பட் இப்போ நீங்க முஸ்லீம்னு சொல்ற ஆளெல்லாம் அவங்க ஏதோ வெளி கிரகத்துலேருந்து வந்து இங்கே இறக்குமதி செய்யப்பட்டாலோ இல்லை வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே இறங்கினாலோ கிடையாது. எங்க ஊர் பெண்கள் வளர்த்த பெத்து வளர்த்த குழந்தைகள் அவங்க விரும்பி இஸ்லாம்னு ஒரு மதத்துக்குள்ள போறாங்க.
அது எப்படிலாம் சொல்றாங்கன்னா, பாகிஸ்தான் தான் பிரிஞ்சிருச்சே, பிரியும் அதுக்கப்புறம் நீங்க ஏன் இங்க இருக்கிறீங்கன்னு கேட்கிற.
பாகிஸ்தான்ல இருக்கிறவங்களும் நம்மளும் என்ன விதத்துல வித்தியாசம்? அவங்க தான் ஒரிஜினல் இந்தியர்கள், அங்கதான் இண்டஸ் நதி ஓடுது, அவங்க இந்தியன்ஸ் தான் இன்னும்.
ம். இல்ல, இப்ப அத்வானியா அங்கதானே பிறந்தாரு.
அப்போ பாகிஸ்தான் இப்ப விரும்பி நாங்க இந்தியாவோட சேர்ந்துக்கிறோம்னு சொன்னா அப்ப நம்மளாம் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் ஆயிடுவோம்ல. அவங்க பிரிஞ்சுட்டாங்கன்றதுனால அவங்க நம்ம என்ன காவு விட்டுட்டோமா அவங்க பேச்சு? இதெல்லாம் என்னது இது பாகப்பிரிவினை?
ஒரு எல்லை வகுக்கப்பட்டிருக்கு.
அவங்களும் நம்ம மாதிரி தான், அவங்களும் மனுஷங்க தான். உலகத்துல இருக்க எல்லா மனுஷங்களும் சமமானவர்கள் தான். நம்ம யாதும் ஊரே யாவரும் கேளீர் சொன்ன ஊரு, நம்ம அதை மறக்கவே முடியாது. பட் இப்போ coming back to Islamic religion, ரிலீஜன்ற வேர்டுக்கு சமஸ்கிருதத்துல இருக்கிற ஈக்குவலண்ட் வேர்டு மதம். மதம்ன்றதுக்கு அர்த்தம் என்னன்னா, மதம்னா ஐடியா, மதம்னா ரிலீஜன் கிடையாது, ஐடியா. எனக்கு இந்த ஐடியா, உனக்கு இந்த ஐடியா. இப்போ இவங்க இஸ்லாமிக்கோட இப்போ சண்டை போட்டுட்டு இருக்காங்கல்ல, இதே நீங்கள் 8ஆம் நூற்றாண்டுல 10ஆம் நூற்றாண்டுல போய் தமிழ்நாடு நீங்கள் பேக்கில் டைம் மிஷினில் போய் பார்த்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ரெண்டு பேர் திரும்ப சண்டை போட்டிருப்பாங்க. யார் ரெண்டு பேரும் சண்டை போட்டிருப்பாங்கன்னா, சைவர்களும் வைணவர்களும் சண்டை போட்டிருப்பாங்க. எப்படி இருந்தாலும் இவங்க சண்டை போடுவாங்க, அவன் வேற வேறன்னு சொல்லியே ஆகணும். அவங்களுக்கு ஹஸ் வர்சஸ் தெம் ஃபைட்டு போடணும். அப்போ என்ன ஃபைட் பண்ணியிருப்பாங்க? அவன் வந்து சைவன், நான் வந்து வைஷ்ணவன், வைஷ்ணவம் உயர்ந்ததா சைவம் உயர்ந்ததா? அந்த பொன்னியின் செல்வன் ஃபுல்லாக அதான் வரும்,
தசாவதாரம் படத்திலே தொடக்கத்துல வரும்.
அதான் வரும். ஏன்னா அந்த 10ஆம் 10ஆம் நூற்றாண்டுல இதுதான் ஃபைட்டு.
ஓம் நமோ
அதுக்கப்புறம் அந்த நூற்றாண்டுல வடகலையா தென்கலையான்னு ஒரு ஃபைட்டு. எப்போ வெளிநாட்டுக்காரங்க வந்தாங்களோ அப்போ அவனா நானான்னு ஒரு ஃபைட்டு. எப்படி இருந்தாலும் நடந்துட்டு இருக்கு.
வடகலை தென்கலை போயிட்டு இன்னைக்கும் நடக்குது காஞ்சிபுரத்துல.
அப்போ இந்த ஆண்களுக்கு ஒரு ஃபைட் இருந்துகிட்டே இருக்கணும். அவங்களுக்கு டெஸ்டிங்க்கு ஒரு ஃபைட் வேணும். நீங்க ஃபைட் பண்ணிக்கோங்க, நீங்களே பெற்று நீங்களே ஃபைட் பண்ணிக்கோங்க. நாங்க பெற்றதை வச்சு நீங்க எதுக்கு ஃபைட் பண்றீங்க? அப்போ நீங்க இதுல செலவிடுற கரன்சி ஃபுல்லா நாங்க பண்ண உற்பத்தி வச்சு நீங்க என்ன ஃபைட் பண்றீங்க? யாரை கேட்டு நீங்க ஃபைட் பண்றீங்க? எங்களுக்கு எல்லாம் ஒண்ணுதான்.
இல்ல அதுல ஒரு பொலிட்டிக்கல் கெயின் இருக்கிறதுனால தான் பண்றாங்க அப்படின்னு தேடுறாங்க.
பொலிட்டிக்கல் இருக்குமான்னு அவங்க தேடுறாங்க, அதெல்லாம் இருக்காது.
ஆனா பலமுறை தேடி ஏமாந்துட்டாங்க.
அப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற இஸ்லாமியர்கள் யாருன்னா, இன்னைக்கும் நீங்க அவங்களுக்கு ஜெனட்டிக் டெஸ்ட் எடுத்து பாருங்க, அவங்க இங்க இருக்கிற பூர்வக்குடி தான். அவங்க இப்பதான் சமீபமா ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க இஸ்லாத்துக்கு மதம் மாறி இருக்காங்க. They change their idea, they didn't change their genes, they didn't change their mind, they didn't change their belief கூட. அவங்க பிலீஃப் சிஸ்டம்ஸ் கூட இன்னும் ஹிந்துயிசம்ல இருக்கிற நிறைய பிலீஃப் சிஸ்டம் இஸ்லாமிக்ஸ் ஃபாலோ பண்றாங்க. அப்ப எதுவுமே அவங்க மாத்தல, அவங்க வழிபடுற விதம் தான் வேறன்னா அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்ரிபடி நாளைக்கு ஒரு புது மதம் வருதுன்னு வச்சுக்கோங்க, நானே ஒரு மதத்தை தோற்றுவிக்கிறேன், நிறைய பேர் அது கன்வெர்ட் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களெல்லாம் நீங்க நாடு கடத்திடுவீங்களா? இந்த மண்ணில் தோன்றின மதம் தானே.
இல்ல இன்னொன்னு, இப்ப இந்துக்கள் கறி சாப்பிட்றவங்க தான். அதுல ஆட்டுக்கறி சாப்பிட்றவங்க இருக்காங்க, மாட்டுக்கறி சாப்பிட்றவங்க இருக்காங்க. இப்ப முருகரே வந்து நான் வெஜிடேரியன் தான் அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. ஆனா திருப்பரங்குன்றம் கோயில் வந்து வெஜிடேரியன். அங்க வந்து ஆடு வெட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க. அங்க ஆடு வெட்டக்கூடாதுன்னு சொல்றது யாருன்னா, கறி சாப்பிட்ற இந்துக்களா இருக்காங்க. அது
திருப்பரங்குன்றம் சமண கோயில், அதுல 4 இருக்கு சார். ஒரு சமண கோயில், ஒரு சாதா முருகன் கோயில், ஒரு விநாயகர் கோயில், ஒரு தர்கா. இந்த சமண கோயில நீங்க கறி வெட்டக்கூடாதுன்னா அவங்க நம்பிக்கை இது.
ம்.
மற்ற இடத்துல எங்க வேணா வெட்டிக்கோங்கன்னா
இல்ல தர்கால வெட்டக்கூடாதுன்றாங்க. அதான் பிரச்சனை.
அப்போ அது அவ்வளோ பெரிய நிலப்பரப்புல யார் எங்க வெட்டணும் வெட்டக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கு உரிமை இருக்கு? அப்போ இவங்க பேசிக்கா உண்மையான ஹிந்து மதம் என்ன சொல்லுது? கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்கிறார், எல்லா உயிரிலும் இருக்கிறார், தூணிலும் இருக்கிறார், அந்த ஆற்றுல கூட கடவுள் தான் இருக்கிறாரு, அது பரமாத்மா, இது ஜீவாத்மானா நீங்க இதை பத்தி பேசவே கூடாது. அப்போ இவங்க திரும்ப திரும்ப பாஜக திரும்ப திரும்ப பேசுறது எதை பத்தினா சமணத்தை பத்தி பேசுறாங்க. அவங்க ஜெயின மதத்தை தான் அவங்க திரும்ப திரும்ப மீட்டு உருவாக்க ட்ரை பண்றாங்க. யாருமே கறி சாப்பிடக்கூடாதுன்றது இந்து மதமா? அது சமண மதம். நீங்க கஷ்டப்பட்டு சமண மதத்தை மீட்டு உருவாக்குற அவங்க தான் நாஸ்திகர்களாச்சே. நீங்க மத்தவங்களெல்லாம் நாத்திகன் நாத்திகன்னு நிஜமான நாத்திகனை போய் ஏன் தூண்டி தட்டி எழுப்பி கொண்டாடுறீங்க? அவங்க தான் அவங்களெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்களே.
இல்ல மதம்ன்றதை தாண்டி இது ஒரு இந்து நாடு.
இது எந்த காலத்திலும் இந்து நாடா இருந்ததே கிடையாது. எல்லாரையும் அரவணைச்சு கொண்டு போன நாடு இது. ப்ளூரலான ஒரு பிளேஸ். ப்ளூராலிட்டி தான் நம்மளோட சக்சஸே, இதுதான் நம்மளோட வெற்றிக்கான அஸ்திவாரமே. இது நீங்க இது ஒரு பர்டிகுலர் விதம்னு சொன்னீங்கன்னா நீங்க ஆண்களை கட்டுப்படுத்தல, பெண்களை கட்டுப்படுத்துறீங்க.
இப்போ இத்தனை விதமான மனிதர்கள் இங்க இருக்கிறாங்கன்னா எப்படி வந்தாங்க? நாங்க உருவாக்குறோம். இத்தனை மதங்கள் இங்க இருக்குன்னா எப்படி வந்தது? நாங்க தான் முதல்ல கன்வெர்ட் ஆகி அந்த மதத்துக்கு போனோம். முதல் முதல்ல கன்வெர்ட் ஆனது ஆண்களா? பெண்கள் தானே கன்வெர்ட் ஆயிருக்கிறாங்க. எந்த மதமா இருந்தாலும் முதல்ல, புத்திசமா இருந்தாலும் முதல்ல கன்வெர்ட் ஆனது ஒரு பெண், இஸ்லாமா இருந்தாலும் கன்வெர்ட் ஆனது ஒரு பெண், கிறிஸ்டியானிட்டி கன்வெர்ட் ஆனவங்களாம் பெண்கள். அப்போ பெண்களோட சாய்ஸை நீங்க எதுக்கு கேள்வி கேட்குறீங்க? நீங்க ஏன் அதை பொலிட்டிக்கல் இஷ்யூவாக்க பாக்குறீங்க? ஏன் நாங்க ஏன் கன்வெர்ட் பண்ணோம் அந்த காலத்துல? அப்போ தேவை இருந்தது எங்களுக்கு, அதுல லாபம் இருந்தது, எங்க சர்வைவல் அதை இம்ப்ரூவ் பண்ணி காமிச்சது, நாங்க எங்களுக்காக அதை பண்ணிக்கிட்டோம். இப்போ நீங்க வந்து நாடு பிடிக்கணுன்றதுக்காக எங்களை ஜட்ஜ் பண்றதுக்கு நீங்க யாரு? எங்களோட ஹிஸ்டாரிக்கல் சாய்ஸஸை பத்தி குறை சொல்றதுக்கு நீங்க யாரு? ஒரு பெண் இஸ்லாமுக்கு கன்வெர்ட் ஆயிட்ட பிறகு அவங்களுக்கு பிறந்த குழந்தைகள் இஸ்லாமிக் குழந்தைகளா முஸ்லீம் குழந்தைகளா தானே இருந்திருக்கும். இப்போ வந்து நீ பெத்த பிள்ளைங்களெல்லாம் நான் வெட்டுறேன்னு சொன்னா அப்ப நீங்க யாருக்கு எதிராக இங்க சதி செய்றீங்க? பெண்களுக்கு எதிராக சதி செய்றீங்க. இங்க இருக்க பெண்கள்லாம் அவ்வளவு பேக்குன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? நாங்க கஷ்டப்பட்டு ஜனத்தொகையை உருவாக்குவோம், நீங்க மதத்தால இனத்தால மொழியாலன்னு சொல்லிட்டு எங்களெல்லாம் அழிப்பீங்கன்னா எங்க உழைப்பில நீங்க சிதைக்கிறீங்க. அந்த உரிமை உங்களுக்கு யார் கொடுத்தது? இவங்கெல்லாம் இல்லாத காலத்துலயும் நாங்க செய்தது இல்லையா? இப்ப எங்களோட உழைப்பை இவங்க அழிக்கிறதுக்கு இவங்களுக்கு உரிமை யாரும் கொடுக்கல. நீங்க நாடை நடத்துங்க, கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுங்க, கவர்னன்ஸ் பண்ணுங்க, எங்களை உருப்படியாகிறதுக்கு ஏதாவது வழி பண்ணுங்கன்னு சொன்னா அதெல்லாம் பண்ண முடியாதுங்க. நீங்க
இல்ல அவங்க ராமர் கோயில் கட்டணும், அந்த மாதிரி இங்க வந்து முருகரை கையில் எடுத்திருக்கோம்.
முருகர் குண்டு இருக்கும் இடம்லாம் முருகன் இருக்காருன்னு ஏற்கனவே எங்களுக்கு தெரியும்ல. இனிமேதான் நீங்க வந்து கோயில் கட்டணுமா? அப்ப ஏற்கனவே இருக்கிற கோயில் யாருது? அதான் ஏற்கனவே கோயில் இருக்கே. அப்ப உங்களுக்கு வேண்டியது ஒரு ஒரு சென்சேஷனை கிரியேட் பண்ணணும்.
இல்ல மலையை மீட்கணும்.
அதாவது முருகனே கூட என்ன சொல்வார்னா, உலகம் ஃபுல்லா நான் இருக்கிறேன், நான் மயில் மேலே ஏறி ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டேன், நான் பழனியில இருக்கிறேன், திருப்பரங்குன்றத்துல, எல்லா இடத்துலயும் தான் நான் இருக்கிறேன், எங்க இருக்கு மலை இருக்கோ அங்கெல்லாம் நான் இருக்கிறேன் அப்படின்றதுதான் முருகனோட ஸ்டேட்மெண்ட்னா. ஹிந்துஸோட பிலீஃப் சிஸ்டம்ல அல்லாஹ் கூட எங்க கடவுள் தான், ஜீசஸ் கூட எங்க கடவுள் தான். நீங்க புதுசா ஒரு கடவுளை கொண்டாந்தா கூட அது ஏற்கனவே எங்க கடவுள் தான். ஏன்னா ஹிந்து மதத்துல எல்லாருமே எல்லா விதமான கடவுளரும் இருக்க முடியும் இல்ல. ஏன்னா அது மல்டி டைமென்ஷன்ஸ் இருக்கிற ரிலீஜன்றதுனால எல்லாரையும் அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ரிலீஜன் ஹிந்து ரிலீஜன். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா எக்ஸ்க்ளூட் பண்றதுக்காக அந்த ரிலீஜனை மடைமாற்றுறாங்க. உண்மையான இந்துக்கள் அதை ஒத்துக்க மாட்டாங்க. உண்மையான இந்து பெண்கள் ஒரு சர்ச்சில் போய் சாமி கும்பிடுறாங்கன்னா அது வேற மதம்னு நினைச்சா சாமி கும்பிடுறாங்க. நான் பிள்ளையாரை கும்பிட்ட மாதிரி முருகனை கும்பிட்ட மாதிரி இயேசுவும் கும்பிட்டுக்கிறேன், நம்மால் தான் அவருன்னு நினைச்சு தான் கும்பிடுறாங்க. இயேசுன்றது வேற ஒரு தனி மதமானு கூட இந்த பெண்களுக்கு தெரியாது, நம்மால் தான் நினைச்சேன்னு சொல்லிடுவாங்க. அப்போ பெண்கள் அவ்வளோ இன்க்ளூசிவாக இருக்கும்போது இந்த ஆண்கள் தான் எக்ஸ்க்ளூசிவாக இருக்காங்க. இப்போ இது யாருக்கும் யாருக்குமான சண்டைன்னா இந்து முஸ்லீம்கான சண்டை இல்லை, பெண்களுக்கும் ஆண்களுக்குமான சண்டை. அந்த ஆண்களே போட்டுக்கிறாங்க. அப்போ பெண்கள் கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க? ஏன் அதெல்லாம் பிரச்சனை பண்ணுறீங்க, அதெல்லாம் வேற ஓரமாக ஏற்றிக்கோங்க பரவாயில்ல, இல்லை ஏற்றாம கூட விடுங்க பரவாயில்ல, நாங்கள் தான் வீட்டில் ஏற்றிக்கிறோம்ல, நீ எங்கே ஏற்றினா எனக்கு என்ன வந்ததுன்னு பெண்கள் கேட்டுருவாங்க. இப்போ பெண்கள் சம்மந்தப்படுத்தாமல் வெறும் டாக்ஸிக் மேஸ்குலினிட்டியில் நடக்கிற ஒரு பிரச்சனை இது. அப்போ எந்த ஆண் இந்த மாதிரி டாக்ஸிக் மேஸ்குலினிட்டி பண்ணுவாங்க? பிழைக்க முடியாத ஆண்கள் தான் இந்த மாதிரி பூதத்தை பெருசு பண்ணி பத்தியா பத்தியா பத்தியான்னு அந்த ஒரு வீட்டில் நல்லா குடும்பம் பண்ணுற ஆண் எல்லாரோட அனுசரித்து போய் எல்லார்ட்டையும் நல்லா நடந்துப்பார்.
ஒழுங்கான வாழ்க்கை அமையாத ஆண்கள், ஒழுங்கான வருமானம் இல்லாத ஆண்கள், ஒழுங்கான மெச்சூரிட்டி இல்லாத ஆண்கள் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எதுக்கு பிரச்சனை பண்ணுவாங்கன்னா, அப்பதான் நம்ம பேச்சு எல்லாரும் கேட்டு அடங்கி இருப்பாங்க, நம்ம அமைதி ஆயிட்டோம்னா நம்மளை மதிக்க மாட்டாங்கன்னு நினச்சி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
நான்சென்ஸ் வேல்யூன்னு அதுக்கு பேர். ஸோ இவங்க அந்த நான்சென்ஸ் வேல்யூ மென்னா இருக்கிறாங்க. அது மக்களுக்கு புரியாதுன்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க.
ம்.
பட் இங்கே இருக்கிறவங்களாம் புத்திசாலி, கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க இது நான்சென்ஸ் வேல்யூ.